அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் உங்களோட கனவுல வந்தால் அதுக்கு என்ன பலன்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவுகள் என்பது சாமானியமாக நம் மனதின் ஆழ்கொடிகளிலிருந்து எழும் சிந்தனைகளின் பிரதிபலிப்பாகவே அமைகின்றன. ஆனால் பாரம்பரிய தமிழ் நம்பிக்கைகளிலும் ஆன்மீகத்திலும் கனவுகள் ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளன. குறிப்பாக சில கனவுகள் வாழ்வில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு எச்சரிக்கையாகவும் அருள் செய்தியாகவும் பார்க்கப்படுகின்றன. சிலருக்கு தெய்வங்களை கனவில் காணும்போது அது அருள் பெறும் நன்மை என்றும் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது என்றும் நம்பப்படுகிறது. தாயார் அல்லது தந்தை போன்ற பெரியோர்கள் கனவில் வந்தால் அவர்கள் ஒரு வேண்டுகோளை சொல்ல வருகிறார்கள் என்று கருதப்படும். இது பெரும்பாலும் திதி, தர்ப்பணம் போன்ற பூஜைக்காகவும் ஒரு சுட்டிக்காட்டாகவே அமையும். அவர்களுக்கான கடமைகளை நாம் மறந்துவிட்டோம் என்ற எச்சரிக்கையாகவும் நம்மால் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அழைப்பாகவும் இது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஓர் ஆகாயத்தில் பறக்கும் பறவைகள், தண்ணீர், நதிகள் அல்லது நீர்வீழ்ச்சிகள் போன்ற இயற்கை காட்சிகள் கனவில் வந்தால் அது மன நிம்மதியையும் எதிர்காலத்தில் வரும் நற்பலன்களையும் குறிக்கும். குறிப்பாக நீரில் நம் முகம் தெரிகிறது என்றால் அது ஒரு புதிய வாய்ப்பு அல்லது கண்ணோட்டம் நம்மை நோக்கி வருகின்றது என அறிகுறியாகும். மழை பெய்வதாக கனவில் காண்பது நன்மையின் அடையாளமாகும். மனம் நீராடும், பழைய துயரங்கள் கழுவப்படும், புதிய தொடக்கம் வரப்போகிறது என்பதை இது குறிக்கிறது. ஆனால் வெள்ளம் போல் மிகுந்த நீர்நிலை வருவது கட்டுப்பாட்டுகளை இழக்கும் நிலையை குறிக்கலாம். நாய், பூனை, யானை, பாம்பு போன்ற விலங்குகள் கனவில் வருவது பலவாறான விளக்கங்களை தரும். சுப்பிரமணியர் தூணாக கருதப்படும் பாம்பு கனவில் தோன்றினால் அது ஞானத்தின் எழுச்சி, தீவிர ஆன்மீக வளர்ச்சி அல்லது ஒரு பாதுகாப்பு கவசம் நம்மை சுற்றி இருக்கிறது என்பதை குறிக்கலாம். மறைந்தவர்களை காண்பது பெரும்பாலும் அவர்களின் ஆத்மா இன்னும் சாந்தி அடையவில்லை அல்லது நம்மிடம் இன்னும் உள்ள தொடர்பு இருக்கிறது என்பதை குறிக்கும். நம்மால் செய்ய வேண்டிய ஒரு கடமை மீதம் இருக்கலாம். இது புண்ணிய செயல்கள் செய்ய வேண்டும் என்பதற்கான நினைவூட்டலாகவும் இருக்கலாம். கனவில் தெய்வங்கள் பார்ப்பது மிகவும் சுபமாகும். முருகன், விநாயகர், அம்மன் போன்ற தெய்வங்கள் தென்படுவது ஒருவர் பாவம் விலகி பாக்கியம் சேர்க்கப் போவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. அவர்களது அருளும் பாதுகாப்பும் நம்முடன் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். விவாகம், கர்ப்பம், குழந்தை பிறப்பு போன்ற கனவுகள் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் மாற்றங்களை உணர்த்துகின்றன. ஒரு சில நேரங்களில் இது நம் ஆழ்ந்த ஆசைகளை பிரதிபலிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இது நம்மை ஒரு புதிய பொறுப்புக்கு தயாராக்கும் மனநிலைதான் என்பதை உணர்த்தும். நாம் உயரத்தில் பறப்பது, கட்டிடத்தில் ஏறுவது, அந்தரத்தில் பறக்கும் கனவுகள், இந்த கனவுகள் எல்லாம் ஒரு நம் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் வரும் என நம்பப்படுகிறது.
ஆனால் ஒவ்வொரு கனவும் ஒரே மாதிரியாகவே பொருள் கொள்ளக்கூடாது. நம் வாழ்க்கையின் சூழ்நிலையை பொறுத்தும் அதன் அர்த்தமும் மாறும். எனவே கனவுகள் நம்மை எந்த உணர்வுடன் தொடுகிறது என்பதே முக்கியம். அச்சம், சந்தோஷம், அமைதி, பதற்றம் இவை அனைத்தும் கனவின் அர்த்தத்தை தீர்மானிக்கும் உணர்வுகளாகும். இவ்வாறு நம் கனவுகள் வெறும் மன சுழற்று அல்ல, வாழ்க்கையின் எதிர்கால ஓர் சின்னமாகவும் உள் மனதின் குரலாகவும் இருக்க முடியும். ஆனால் நம்முடைய கனவுகளை வெறும் பொய்யென்று புறக்கணிக்காமல் ஒரு செருக்குணர்வுடன் கவனித்து நம்மை சீர்படுத்தும் வழியாக பார்ப்பது நல்லது. இந்த வீடியோவில் இவையெல்லாம் கனவுகளில் வந்தால் நம்மளுக்கு என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கும் கனவுல வந்திருக்கா அப்படிங்கிறத நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. நன்றி.